Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீனில் நம்ம தியாவை தான் காட்டுறாங்க. அவள் நெத்தியில் குங்குமம் வந்துச்சுல, அதை அப்படியே ஷாக்காகி பார்த்துட்டு இருக்கா. உடனே ரதன் சிங் வந்துட்டு, என்ன தியா குங்குமம் வைக்கும்போது உன்னோட நோஸ் கிட்ட பட்டுடுச்சு போல, அதனால வந்து நான் தொடச்சி விட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த மூக்குக்கு மேலே இருக்க அந்த குங்குமத்தெல்லாம் வந்து தொடச்சி விட்டுட்டு இருக்கான். உடனே தியா அதை அப்படியே பார்த்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் தியா எஞ்சி போகலான்னு சொல்லிட்டு போகிறா. அப்போ உடனே ரதன் சிங் வந்துட்டு, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு தியா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு, இந்த மாதிரி யாஷோட என்கேஜ்மெண்ட் முடிஞ்சோன்னே நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோம், ஆனால் நான் வந்து உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் தியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளுக்கு வந்து ஒரு கிஃப்ட்டை கொடுக்குறான். உடனே தியா வந்து அந்த கிஃப்ட்டையும் ஓப்பன் பண்ணி பார்க்குறா. பார்த்தா உள்ளே வந்து சாரின்னு எழுதி ஒரு செயின் இருக்கு. என்ன ரதன் சிங் இந்த இப்படி கிஃப்ட் கொடுத்துருக்க அப்படிங்கிற மாதிரி தியா கேட்குறா. உடனே அதுக்கு ரதன் சிங் சொல்கிறான், ஆமாம் தியா, நான் வந்து உன் லைஃப்ல வந்து நிறைய மிஸ்டேக் வந்து ஏற்படுத்திட்டேன். நான் சின்ன வயசுல இருந்து உன்னை வந்து 12 வருஷமா உன்னோட லைஃப்பை நீ வாழ முடியாமல் போனதுக்கும் நான் தான் காரணம். அதுக்கப்புறம் இப்போ திடீர்னு வந்து நான் உன்னை மேரேஜ் பண்ணிட்டு என்னால் ஒரு குட் ஹஸ்பண்டாக வந்து இருக்கவே முடியல. இது எல்லாத்துலேயும் வந்து சஃபர் ஆகிறது நீ மட்டும்தான், அதனால தான் நான் அந்த மாதிரி சாரி கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் வந்து சொல்கிறான். இப்போ உடனே தியா சொல்கிறா, எதுக்காக ரதன் சிங் இவ்வளோ கஷ்டப்படணும், நம்ம வந்து நம்மளோட லைஃப்பை திரும்பவும் வாழ ஆரம்பிக்கலாமா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றது தான் நல்லதுன்னு தோணுது, உனக்கு ஓகேவா அப்படிங்கிற மாதிரி அவ கேட்குறா. உடனே ரதன் சிங் அப்படியே முழிச்சிட்டு இருக்கான். இல்லை தியா, அது எப்படி செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அவன் பேச வரான். உடனே தியா வந்து அப்படியே விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறான். என்ன ரதன் சிங் பயந்துட்டியா, நான் வந்து உன்னை ப்ராங்க் பண்ணேன், எப்பவும் நீ தான் என்னை ப்ராங்க் பண்ணுவியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே அழ ஆரம்பிச்சிடுறா. உடனே ரதன் சிங் வந்துட்டு, எதுக்காக இப்படி உன் கண்ணெலாம் இவ்வளோ கலங்குது அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். உடனே அதுக்கு தியா சொல்கிறா, இல்லை தூசி விழுந்துருச்சு ரதன் சிங், வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. உடனே ரதன் சிங்கும் வந்துட்டு தூசி விழுந்துச்சா கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவளை அப்படியே கிட்ட பிடிச்சி அவளோட கண்ணை வந்து அப்படியே ஊதி ஊதி விடுறான். அதுக்கப்புறம் எல்லாருமே என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு வந்து நிற்கிறாங்க. அப்போ ரதன் சிங்கும் தியாவும் வந்து பொண்ணு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு போய் ஸ்டேஜில் உட்கார வைக்கிறாங்க. எல்லாருமே பயங்கர ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையும் ரிங்கு மாற்றிடுறாங்க. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து செல்ஃபிலாம் எடுத்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ உடனே அத்தைக்காரி சொல்கிறா, சாக்ஷி நீ போயிட்டு பொண்ணையும் பொண்ணோட அப்பாவையும் நம்ம அரண்மனையில் இருக்க கோவிலை கூட்டிகிட்டு போய் காட்டிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த சாக்ஷி அக்காவும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்புறம் ரதன் சிங்கும் தியாவும் பேசிட்டு இருக்காங்க. உடனே ரதன் சிங் சொல்கிறான், தியா இதுதான் கரெக்டான சுச்சுவேஷன், நான் போய் ஆன்ட்டிகிட்ட வந்து நம்மளோட விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அத்தைக்காரி கிட்ட போகிறான். போய் சொல்லலான்னு போகும்போது கரெக்டாக வந்து ஒரு குரல் கேட்குது, என்ன எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க போல அப்படிங்கிற மாதிரி. அது யாரு அப்படின்னா அந்த தியாவோட எக்ஸ் லவரோட அக்கா இருக்கால்ல, அவ தான் அங்கே வந்து நிற்கிறா. பார்த்தோன்னா குடும்பத்தில் இருக்க எல்லாருமே வந்து பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. உடனே ரதன் சிங் வந்துட்டு, நீங்கள் எதுக்கு இங்கே வரீங்க, ஃபர்ஸ்ட் அந்த இடத்த விட்டு வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். உடனே அதுக்கு அந்த அக்கா காரி சொல்கிறா, நான் எதுக்காக போகணும், நான் ஒரு முக்கியமான விஷயத்த பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்றா. இந்த மாதிரி தியா வந்து அவளோட எக்ஸ் லவரை வந்து கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. உடனே தியா கிட்ட வந்துட்டு, இப்போ நீங்க என்ன சொல்ல முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, நீ கோவாவில் உன்னோட எக்ஸ் லவரை மீட் பண்ணதானே அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே அவள் வந்து அமைதியாக இருக்கா. உடனே ரதன் சிங் வந்துட்டு, நாங்கள் கோவாலலாம் வந்து அந்த எக்ஸ் லவரை வந்து நாங்கள் மீட் பண்ணவே இல்லை, அதுவும் தியா முக்கியமாக பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து ஸ்ட்ராங்காக சொல்கிறான். உடனே அதுக்கு இவ கேட்குறா, உண்மையாகவே மீட் பண்ணலையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. உடனே ரதன் சிங் திரும்பி தியா கிட்ட, இல்லை இல்லை தியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். உடனே தியா இருந்துட்டு, ஆமாம் மீட் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. இதை கேட்டோன்னே எல்லாருக்குமே பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் அந்த அக்கா காரி இருந்துட்டு சொல்கிறா, இந்த மாதிரி வந்து இவ அவளோட எக்ஸ் லவரை வந்து மீட் பண்ணியிருக்கா, மீட் பண்ணது மட்டும் இல்லாமல் கிளாஸ் பாட்டிலால் குத்தி கிழிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாருக்குமே இன்னுமே பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. உடனே வந்து அந்த அக்கா காரி ரதன் சிங் கிட்ட சொல்கிறா, என்ன ரதன் சிங் இதெல்லாம் வந்து உன்கிட்ட கூட சொல்லலையா, நீ வந்து அவளோட ஹஸ்பண்ட் தானே, உன்கிட்ட இருந்து எல்லாத்தையும் மறைக்கிறாளா, இவ இந்த மாதிரி தான் பண்ணுவா, முதுகுல குத்துறவ தான், 12 வருஷத்துக்கு முன்னாடி என் தம்பியையும் இப்படிதான் வந்து சொல்லி ஏமாத்துனா, அதே மாதிரிதான் உன்னையும் இப்ப ஏமாத்திட்டு இருக்கா, நீ வந்து 12 வருஷமா வந்து அவளோட லைஃப்பை வாழ விடலைல்ல, அதுக்கு பழி வாங்கிட்டு அவ அந்த ஒரு ராஜ்யத்துக்கு வந்து மகாராணியா ஆயிடலான்னு சொல்லிட்டு தான் எல்லாமே பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கா, லாஸ்ட் உன்னையவே வந்து ஏமாத்திருவா பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. ஐயா வந்து என்னோட ஒய்ஃபு, அவளை பத்தி எனக்கு முழுசா தெரியும், அவளோட நேர்மையும் கண்ணியத்தையும் பத்தி எனக்கு தெரியும், கடவுளே வந்து தியாவோட நேர்மையும் கண்ணியத்தையும் பத்தி தப்பா சொன்னா கூட நான் நம்பவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவளுக்கு சப்போர்ட்டா ரொம்பவே ஸ்ட்ராங்கா பேசுறான். அப்போ உடனே யாஷ் வந்துட்டு, எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லாம தியாவை பத்தி அநியாயமா பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்றான். உடனே அந்த அக்காக்காரி சொல்றான், நான் எவிடன்ஸ் இல்லாமலாம் இவ்வளோ ஸ்ட்ராங்கா வந்து பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நிறைய ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் எடுத்து யாஷ் கிட்ட கொடுக்குறா. உடனே யாஷ் இதெல்லாம் பார்த்துட்டு, இந்த மாதிரி ஃபேக் ரிப்போர்ட்ஸ் 1000 ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இப்போ தூரத்துல இருந்து ஒரு குரல் அவங்க சொல்றது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி வருது. அப்போ அந்த இடத்துல யார் வரா அப்படின்னா யாஷ் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு தான் வரா. அவ வந்துட்டு, இல்லை அவங்க சொல்றது உண்மைதான், நான் அன்னைக்கு ஹோலி ஃபங்க்ஷன் நடக்கிற அன்னைக்கு என்னால் ஹோலி ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண முடியல, என்னோட ரிலேட்டிவ்க்கு வந்து பிளட் கொடுக்க போனேன் அப்படின்னு சொன்னேன்ல, அது இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே யாஷ் வந்து பயங்கரமா ஷாக் ஆகிட்டு, அப்போ இது உன்னோட அம்மாவா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். உடனே அந்த அக்கா கறி சொல்றா, ஆமா இவ என்னோட பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே குடும்பத்துல இருக்க எல்லாருமே வந்து அப்படியே பயங்கரமா ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. அப்போ உடனே அந்த அக்கா காரி சொல்றா, உனக்கு வந்து போய் போய் இந்த குடும்பத்துல தான் மாப்பிள்ளை கிடைச்சதா, வேற உனக்கு மாப்பிள்ளையே கிடைக்கலையா அப்படிங்கிற மாதிரி கேட்கறா. உடனே அந்த பொண்ணு சொல்றா, உங்க வேலையை மட்டும் பாருங்க, என்னோட லைஃப்ல இன்டர்ஃபியர் ஆகாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி திட்டி விட்டுறா. அதுக்கப்புறம் அந்த அக்காக்காரி இருந்துகிட்டு, இந்த மாதிரி இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க, அப்போ அவங்க எல்லாத்தையும் விசாரிப்பாங்க, அப்போ வந்து எல்லா உண்மையும் உங்களுக்கு புரிய வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா குடும்பத்துல இருக்க எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. உடனே ரதன் சிங் வந்துட்டு, நான் தியாவை அரசு ஆக விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்றான். உடனே அந்த அக்காக்காரி சொல்றான், இன்னும் உனக்கு ஒரு 15 நிமிஷம் தான் டைம் இருக்கு ரதன் சிங், உனக்கு முடிஞ்சா காப்பாத்திக்கோ, இன்னும் நாளைக்கு 2 நாள் வேற ஹாலிடே, அப்படி பெயில் கிடைக்கல அப்படின்னா 2 நாளுமே தியா வந்து ஜெயில தான் இருக்கணும், அதையும் பாத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா கிண்டலா பேசுறா. உடனே ரதன் சிங் வந்துட்டு தியா கிட்ட போயிட்டு, தியா நீ ஒன்றுமே கவலைப்படாத, கண்டிப்பாக வந்து நான் உன்னை பெயில் எடுத்துருவேன், உன்னை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் போக விட மாட்டேன், என்ன நீ முழுசா நம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து விறுவிறுன்னு போயிட்டு நேராக வந்து வக்கீலை பார்க்குறான். அந்த மாதிரி பெயிலுக்கு ஏற்பாடு பண்ணுங்க, நான் எவ்வளோ காசுனாலும் தரேன், கொஞ்சம் சீக்கிரமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவனும் வந்து ரெடி பண்ணுறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த வக்கீலும் சொல்கிறான், சார் லாஸ்ட் மினிட்ல வந்து கேட்குறீங்க, என்னால் எதுவுமே பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். உடனே ரதன் சிங் வந்துட்டு அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும், போய் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவனு வந்து அதுக்கான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அப்படியே தியாவை தான் காட்டுறாங்க. அங்கே வந்து எல்லாரும் டென்ஷனாக நின்றுட்டு இருக்கும்போதே கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து போலீஸ் வந்துடுறாங்க. உடனே எல்லாருமே கூட கொஞ்சம் பதட்டமாகறாங்க. அதுக்கப்புறம் தியா வந்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா யாஷ் வந்துட்டு அரெஸ்ட் வாரண்ட் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். உடனே அவங்க பேப்பர்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ஆமா அப்படிங்கிற மாதிரி ஓரமாக நிற்கிறான். உடனே தியாவையும் அரெஸ்ட் பண்ணி வெளியே கூட்டிட்டு போறாங்க. வெளியே பார்த்தா எல்லா ப்ரெஸ்ஸுமே வந்து நின்று அவளை வந்து சரமாரியாக கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து தியா வீட்டை விட்டு வெளியே போகக்கூடிய நேரத்தில் நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குரல் கேட்குது. பார்த்தா ரதன் சிங் வந்து பெயில் வாங்கிட்டு வந்துட்டான். உடனே அதை போலீஸ்கிட்ட கொடுத்தோன்னா அவங்களும் அரெஸ்ட் பண்ணாமல் அங்கேயே வந்து விட்டுட்டு போயிடுறாங்க. உடனே ரதன் சிங் வந்து தியாவோட கையை பிடிச்சி அப்படியே அழகா வந்து வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு போயிடுறான். இதுல இருக்க எல்லாருக்குமே வந்து பயங்கரமா சந்தோஷமாயிருது. உடனே அந்த அக்காக்காரி சொல்றா, ரொம்ப சந்தோஷப்படாதீங்க, இது வெறும் ஒரு சின்ன சக்சஸ் தான் உங்களுக்கு, அதுக்கப்புறம் கோர்ட்ல பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவள் அந்த இடத்த விட்டு போயிடுறா. அதுக்கப்புறம் அத்தைக்காரி இருந்துட்டு ரதன் சிங் தியா நீங்க ரெண்டு பேரும் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ரெண்டு பேருமே ரூமுக்கு போயிடுறாங்க. ரதன் சிங் சொல்றான், தியா நீ ஒண்ணுமே கவலைப்படாத, உன்னை வந்து நான் யார்கிட்டயுமே விட்டு கொடுத்து பேச மாட்டேன், அதுவும் இல்லாம அந்த கேஸ்ல இருந்து நான் உன்னை வந்து சீக்கிரமா வந்து தப்பிக்க வைக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளோட கொலுசு வந்து கீழே கலண்டு விழுந்திருக்கும். அதை எடுத்துட்டு வந்து இங்க வந்து உட்காரு தியா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவளோட காலை வந்து அவனோட தொட மேல வச்சு அவளுக்கு வந்து அழகா வந்து கொலுசு போட்டு விடுறான். இதை வந்து தியா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம யாஷை தான் காட்டுறாங்க. அவன் பயங்கர டென்ஷனா இந்த அவன் ஃபியான்சிக்கிட்டேயும் அவன் ஃபியான்சியோட அப்பா கிட்டேயும் போயிட்டு என்னை மன்னிச்சிடுங்க, இந்த கல்யாணம் வந்து இதுக்கப்புறம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இதை கேட்டோன்னா எல்லாருக்குமே பயங்கரமா ஷாக் ஆயிடுது. உடனே யாஷோட ஃபியான்சி இருந்துட்டு, யாஷ் நீ எதுக்காக நீ இப்படி பண்ற, அவங்க பண்ண தப்புக்கு நான் என்ன பண்ணுவேன், உனக்கு தான் தெரியும்ல எனக்கு எங்க அம்மானா சுத்தமா பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல, அப்ப எதுக்காக நீ இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரி அவ வந்து ரொம்பவே அழுது கேட்கறா. உடனே அதுக்கு யாஷ் சொல்றான், இந்த மாதிரி ஒரு அம்மாக்கு நீ ஒரு பொண்ணு அப்படின்னா என்னால வந்து அதை ஏத்துக்கவே முடியல, என் மனசு அதுக்கு இடம் கொடுக்கவே மாட்டேங்குது, உன்னை எப்படி நான் நம்புறதுன்னு எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு என்கேஜ்மெண்ட் ரிங்கை கழட்ட போறான். உடனே இந்த பொண்ணு கதறி கதறி அழுகுறா, யாஷ் வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், நம்ம எவ்வளோ கனவுகளோடய ஆசைகளோடய நம்ம வந்து எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம், நீ எதுக்காக இப்படி பண்ற, வேண்டாம் யாஷ் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. ஆனா அவன் வந்து என்கேஜ்மெண்ட் ரிங்கை வந்து கழட்டி கொடுத்துட்டு போயிடுறான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம இந்த பார்ட்டை முடிச்சுக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.